Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கூடியிருக்கும் தாய்மார போடுங்களே ஒரு குலவை.
அப்படி
அவ அம்பு பிறக்கையில விளையாட வந்தவளே, கரகம் பிறக்கையில கட்டழகி நீ பிறந்தாய்.
அம்மா
உனக்கு சதுர ஆட்டம் பிறக்கையில சக்தி வந்து அவதரித்தா.
ஆஹா
தாயான மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்க போடுங்க குலவே. மைக் வேணுமா?
மங்க மகமங்க ஏழு நாடி நரக்கு மஞ்ச நன்னாரி வச்ச மஞ்ச வச்ச மஞ்சளை கையில எடுப்பா என் பத்தினி பத்திரகாளி பார்வதி பூசி விளையாட.
அமகமங்கே. ஆஹா ஆஹா
இப்படி இப்படி வருவ பாருங்க.
எப்படி எப்படி
ஏ தன்னே நானே தானே நானே தனதானே நானே தனதானே நானே தன்னே நன்னே நானே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அப்பனுக்கு முன்பு இறந்த யானை முகத்தோனே உன்னை அடிபணிந்தே நானே இந்த அருமை மாறி கடவழிக அருள் புரி சீமானே.
ஒரு தனே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
கந்தனுக்கு முன்பு இறந்த கணபதியே வாரும் சற்று கண்டீரேத்து பாரும் இந்த கருணை மாறி கடவழிக அவிகளள்ளி தாருவா.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
வாருங்க தோழி பெண்ணே வண்ண கும்மிகள் பாட எவருணதானம் போட வடக்க மாத்த பார்வதிக்கு கொடுங்கம்மா குலவ.
போடி நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
யாரவள்ளி சூரவள்ளி யாக்காய் செண்பகவள்ளி யாரு மதங்கை செல்லி இப்ப அடிக்கிறம்மா கும்மியை இப்போ ஆத்தா பேர சொல்லி.
ஒரு தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
யாத்தோர குடிச கட்டி அங்கிருப்பா மாறி யாதி வேறஞ்சோதி இருக்கங்குடி மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா குலவ.
ஒரு நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
அது என் குளத்தோரம் குடிசை கட்டி குடியிருப்பா மாறி, என் கோபரூபக்காரி, அவ குணத்திலேயும் சிறந்தவளா எடசவழி மாறி.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
என் பந்தல் வழி வேடிக்கையாம் பார்க்க வேணும் சோக்கு, என் பகல் இருந்து புள்ளாக்கு, இங்க பருவ பெண்டுகள் கும்மி சத்தம் கடல் முழுக்க கேட்கும்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
என் மாரியம்மா பிறந்த இடம் மலையாளமா தேசம், ஒரு மங்கத வீரகாசம், மணக்கிதவா மேனியில மல்லி மலரவாசம்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
ஆயிரம் கண்ணுடையா எங்க மாரியம்மா, என் தாயே மாரியம்மா, எடசவழி மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா கொலவ.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
என் வாராயிரம் பெண் பெருமா வசந்த முத்து பல்லாக்கி, அவ உயரமே செல்வாக்கி, அவ ஊரே சுத்தி வந்துடுவா ரத்தின பல்லாக்கி.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
அவ ஆத்திலையும் நீராடி அக்கினிய எடுப்பா, யாவைய சத்தமும் கொடுப்பா. இருக்கங்குடி ஆத்தா இருக்கங்குடி மாறிக்கிட்டான் ஒழுங்கம்மா குலவ.
ஒரு நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
ஏ அம்மா வாரா அம்மா வாரா அம்மா கேரை ஓரம், யாருத்த சாம நேரம் வாழகு மாட சிலம்பு வாச எக்கிரி வெகு தூரம்.
ஒரு தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
அவ அக்காரங்க எட்டு பேரும் விளையாட வருவா, என் வீதி வழி வருவா. எடசவேளி பார்வதிக்கு போடுங்கம்மா குலவ.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
பழுங்கி கல்லு மேடையில வந்து வீணையாட பார்த்த சனமும் கூட பக்கத்திலே அழகுடனே ஐங்கிரிகளும் பாட.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
குற்றால அருவியில குளத்து நீரையாடி என் குடமல்லிகையும் ஜோடி என் வாராளே பார்வதியும் ஒழுங்கம்மா குலவ.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மூவாயிரம் பண்பெருமா மூக்குத்தி கள்ளி சிகப்பு முகமே ஒரு அமைப்பு முகமலர கிரீடம் மட்டும் மூன்று லட்சம் மதிப்பு.
அழகு அழகு அப்படி போடை சூப்பர் சூப்பர். நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
வாராள வாராள எங்க மாரியம்மா தாயே மாரியம்மா எடசவழி மாறிக்கிட்டான் போடுங்கம்மா குலவ.
போடே போடே நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அழகு தானே நன்னே நானே போடே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
அங்கார சுருவம் கொண்டு விளையாட வருவா வீதி வழிய வருவா வீரகாளி மாறாள் என்று போடுங்கம்மா குலவ.
வருவா போடே நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
யா ஐயாயிரம் பெண் பெருமா அசல்வ ஈரமால யானிந்திருப்பா மேல அங்கத்திலே மின்னுதம்மா அரளிப்பட்டு சேர.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
வடக்க பார்த்த பார்வதிக்கு வாகனம் சிங்கம் அவ வாழும் மீடன் தங்கம் வாழ்த்தி வரம் கொடுப்பா போடுங்க குலவ.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
என் கடற்கரையில தீர்த்தமாடி மாறாளம் மாதாயே என் முத்தாரம்மா வாரா குலசநகர் முத்தாரிக்கு ஒடுங்கம்மா குலவ.
நன்னே நன்னே நானே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
வாங்க ஏய். என் செந்தூர முத்து பேச்சு செல்வ சித்திராங்கி பல செவியில் கேட்டு வாங்கி ஆடி வாரா பார்வதியும் ஒடுங்கம்மா குலவ.
ஓடிய ஓடியம்மா நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே
ஓடு உழவ.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே
ஏழு நல்ல கரகமம்மா எங்க பார்வதியே, அழகு பார்வதியே, எவாரால பார்வதியும் ஒழுங்கம்மா குலவ.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே தானே நன்னே நானே
அலங்கார மேடையில அம்பு வீணையாட யானைக சனங்க கூட ஆடி வாரா மாரியம்மா ஒழுங்கம்மா குலவ.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே
வடக்க பார்த்த மாரிக்கு தான கூட சிங்கம் அவ வாழ் மீதம் தங்கம் எடசவள் காத்திருக்கா போடுங்க குலவ.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே ஒரு தானே நானே நன்னே நானே நன்னே நானே
என் வட்ட வட்ட பொட்டலில அரிச பெண்டுகளாட என் வண்ண கும்மிகள் பாட என் வரம் கொடுக்கிற முத்துமாரிக்கு போடுங்கம்மா குலவ.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே தானே நன்னே நானே
அலங்கார மேடையில அம்பு வீடையாட அடகத்தனங்க கூட ஆட்டத்துக்கு தோழி தட்டி அன்னைக்கு பாட.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே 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 நன்னே தானே நன்னே நானே
வட்ட வட்ட பொய்யலிய வய வீட்டாடி வண்ண கும்மிகள் பாடி வரம் கொடுக்கிற பார்வதிக்கு போடுங்கம்மா குலவ.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே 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 நன்னே தானே நன்னே நானே
செல்லியா பூவெடுத்து ரெண்டு மாலை கட்டி ரெண்டு மாலை கட்டி ரெண்டு மாலை நடக்குது சிலங்குறால காளி.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே ஆய் தானே நன்னே நானே நானே தானே நன்னே நானே ஆய்.
ஆத்தோரம் குடிசை கட்டி அங்கிருப்ப மாறி. என் தாயாரப்பட்ட என் தாய ஈஸ்வரிய பார்வதி அம்மா எப்படி எப்படி வருவா பாருங்க.
சூப்பரா அடிச்சார். கும்மி அடித்த பெண்கள் அத்தனை பேர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பல கோடி காலம் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று அம்பாவை வணங்கிக் கொண்டு கும்மி அடித்தவர்களும் சரி, கும்மி அடிக்காதவர்களும் சரி.
வாங்கம்மா, இது ஒரு பெரிய வாட்டு வாங்க. என் தாய் ஈஸ்வரி எப்படி வாரா தெரியுமா?
எப்படி எப்படி
உன் ஆட கொடியதடி ஆட கொடியதடி என ஆத்தாள ஈஸ்வரி உன் ஆபரண பெட்டியிலே உன் சேர கொடியதடி சேர கொடியதடி என் தாய ஈஸ்வரிய ஊராரப்பட்ட பார்வதி உன் செல்ல நகை பெட்டியிலே என் தாயார பார்வதி என்ன அழகோடு வார பாருங்க.
பார்வதி அம்மா எப்படி வாரா பார்வதி?
சிலுக்க சிலுக்க வாராளே என் பார்வதியால் சிங்கரமா ஆடி வாராளே.
ஐ
சிலுக்க சிலுக்க வராளே என் பார்வதியா சிங்கரமா ஆடி வராளே.
வராதே என் ஆதி சிங்காரமாடி வராதே.
சிலுக்க வராளே பார்வதியா சிங்காரமாடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிங்கரமா அடி வராளே தாயே சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆடுதார பாடுதார பாடுங்கம்மா ஒரு குலவ.
ஆடுவார பாடுவார போடுங்கம்மா ஒரு குலவே.
ஆடுதார பாடுதார பாடுங்கம்மா ஒரு குலவ.
ஆடுதால பாடுதால போடுங்கம்மா ஒரு குலவே.
வடக்க பார்த்த பார்வதியும் விளையாட பெண் பிறந்தா.
சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
பச்சவண்ண பெட்டு கட்டி பார்வதியும் வருவாளா.
விட்டெடுத்து பார்வதிக்கு வருவாள.
பச்சவண்ண பட்டு கட்டி பார்வதியும் வாராள.
பச்சை பட்ட பட்டு கட்டி பார்வதிக்கு வராளே.
எடசவள் மாறிக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
சிலுக்க சிலுக்க வராளே பார்வதியை சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
கும்பம் பேர கையில குலவ ஓட்டு பிறந்தாள.
பிறக்கும் போது குலவு போட்டு பிறந்தாளே.
கும்பம் பேர கையில குலவ ஓட்டு பிறந்தாள.
பிறக்கையிலே குலவு போட்டு பிறந்தாளே.
வாராளே முத்தாரம்மா போடுங்க ஒரு குலவ.
சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
என் வங்க கடல் கொஞ்சிதம்மா முத்தாரம்மா பேரை சொல்லி.
முத்தாரமா பேர சொல்லி
வங்க கடல் கொஞ்சிதம்மா முத்தாரம்மா பேரை சொல்லி.
முத்தாரமா பேர சொல்லி
வடிவழகி பார்வதிக்கு போடுங்க ஒரு குலவ.
இழுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. இழுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆன தலை அழகா ஆத்தா வரும் பூச்சொரியும்.
ஆன தலையழக அத்தவார பூச்சொரியும்.
ஆன தலை அழகா ஆத்தா வரும் பூச்சொரியும்.
ஆன தலையழக அத்தவார பூச்சொரியும்.
எடசவள் பார்வதிக்கு போடுங்க ஒரு குலவ.
இழுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. இழுக்க சிலுக்க வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
குதிச்சி குதிச்சி அடுவார யாத்தா கும்மரிட்டோம் போடுவார. கொப்பு தேங்க வெட்ட சொல்லி அவ குலவை ஓட்டி வாராளம்மா. ஆத்தா குலவே ஓட்டி வாராளம்மா.
குருத்தி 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 அருவாளா தாயே அழகுடைய காளியம்மா. குருத்தி குருத்தி
நானே தானே நன்னே தானே தானே நானே தானே தன்ன நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே.
தானே நானே தானே நானே தன்னை நானே நானே நன்னே தானே தானே நானே நானே நன்னே தானே நானே நானே நன்னே தானே நானே
அடுக்கு பானை பொங்குமா ஆடு பலி கேக்குமா? அடுக்கு பானை பொங்குமா ஆடு பலி கேக்குமா? அலைமணி குடுக்கையில ஆதாளி போடுமா? தன்னே நானே நன்னே
நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே.
தன்னே நானே நன்னே நானே தானே நானே நன்னே. யாரு பானை பொங்குமா எரும பலி கேக்குமா? யாரு பானை பொங்குமா எரும பலி கேக்குமா? எரும பலி கொடுக்கையில எந்திரிச்சு ஆடுமா? அட்டகாளி எட்டு பேரும் கூடி விளையாண்டா பாருங்க. அப்ப பார்வதி கேட்க மாறிய மாட்டேன்.
எப்படி என்ன ஏக்கா என்னதாயே வார வார.
ஏ மாரியம்மா, ஏ காளியம்மா, ஏட்டி முத்தாளம்மா, இங்க வா. ஏமா நம்ம எட்டு பேரும் பொட்ட பிள்ளையா இருக்கோம்.
ஆமா,
நம்ம அம்மாவை பார்த்தா பாம்பா இருக்கு,
அவ பக்கத்துல போனா புசு புசுன்னு வாரா, அவனும் புசு புசுன்னு தான் வாரான்.
நம்ம அப்பாவை பார்த்தா நம்ம சொந்த பந்தம் போறான்.
ஏ நான் அம்மா கிட்ட போனேன்.
ஆ ஆ
போன உடனே ஏம்மா நாங்கெல்லாம் பொம்பளை பிள்ளையா இருக்குமே, நீ பாம்பா இருக்க, அப்பாவும் பாம்பா இருக்கான், நாங்க எட்டு பேரும் பொம்பளை பிள்ளைகளா இருக்கமேன்னு சொல்லி கேட்போம்னு போனேன்.
ஆஹா ஆ ம் வண்டி ரெண்டு மட்டும் இருக்கட்டும்.
ஏக்கா போனேன்னா போன உடனே அம்மா என்ன பண்ணான்னு பார்த்தேன், என்னைய பார்த்த உடனே
ஆ வண்டி ஆ எப்படி வந்தா என்னம்மா?
நாக்க நாக்க நீட்டுறா. நான் பதறி போனேன்.
ஏக்கா மாரிய கட்டக்காளி அம்மா அப்பா என்ன செஞ்சதுன்னு?
ஏக்கா நீ போன இல்ல, நீ எந்த கூட்டமா இருந்தாலும் இடிச்சுக்கிட்டு போவேதாயே சொல்லு.
என்னக்கா நான் போனேன் நான் போனேன் அப்பாட்ட போய் பார்த்தேன்.
என்ன
அப்பா
என்ன அப்பா குசு போட்டாரா?
புசு புசுன்னு வராரு.
புசு புசுன்னு வர்றாரா?
ஆமா, நீ ஏன் பேச மாட்ட?
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு. என்ன செய்ய, என்ன முட்டை கோசு தின்னமில்ல, இருக்கட்டும்.
அதனால தான் அப்படி கேக்கு. ஆமா,
ஏக்கா நீ போய் பாத்தியா?
என்னக்கா நான் போக மாட்டேன்ட்டேன்.
ஏண்டி
பாம்பா நின்னுச்சு பயந்து போய் நான் மேட்லயே நின்னுக்கிட்டேன்.
நீ அப்படி பயப்படுவில்லை, நீ தெரியும் எனக்கு தெரியாது.
அதானே.
மானகட்ட மல்லாரி.
யாரு நானா? மானகட்ட மல்லாரி மலுமுட்டை குத்துறது எதிர்த்து பண்ணானா தீபாவளிக்கு தெரு தெரு வளைஞ்சவளை பலகாரம் வாங்க. உம் தொடச்ச நேரமா வாங்கிட்டு அலைஞ்சி இல்ல, யாரு போடுவான்னு வாயை பழந்துட்டால யார சொல்லு.
ஏக்கா
இவன் எங்க போறா? ஒண்ணுக்கு போறியாக்கும். உனக்கு எப்பமெல்லாம் வந்துருதடி, நாங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு கிடக்கோம்.
பார்க்க எட்டு பேரும் நாம பாம்புக்கு ஏன் பிள்ளையாக பிறந்தோம்?
அதானே
நம்மளை படைச்சது யாருன்னு பார்க்கையிலே
ஏக்கா, இந்த சங்கதியை நம்ம யார்கிட்ட போய் கேட்க?
என்ன சங்கதிம்மா?
நம்மளை பெத்தது பொம்பளை பிள்ளைல பெத்திருக்கார்ல, நம்மளை ஏன் இப்படி பாம்பு வயிற்றுல படைச்சாங்கிற விவரம் தெரியணும் அண்ணே.
ஆமா, நம்மளை யார் படைச்சா?
அதான தாயே.
ஆண்டவனான பகவான் ஈரேழு உலகத்தையும் படைத்து காத்து ரக்கித்துபடி இழக்கக்கூடிய சிவபெருமான்.
ஆமாதாயே, அவர்தானா?
ஆமா,
அவர்தான் நம்மளை பெத்தாரா?
கரெக்ட், அவர்தான் படைத்தார்.
படைச்சாரா? அப்ப நம்ம அம்மா பெறலையா?
ஆமா, அம்மாவுக்கு வரம் கொடுத்தாரு.
அப்படி சொல்லு மூத்தவளை, அப்படி விவரமா சொல்லு.
அம்மாவுக்கு அம்மா வந்து பாவம் செஞ்சிருந்தா. அம்மா மருத்துவச்சியா பிறந்து பதிமூணு பொம்பளை பிள்ளைய கள்ளி பழுத்தி கொண்டு இருந்தா. அப்பா வந்து வேடுவனா பிறந்து நிறைய சொல் மான அம்பு விட்டு கொன்னுட்டான்.
சரி. ஐயோ,
அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னா பாருங்க.
சரி.
அதனால கடவுள் வரத்தாலே நாம எட்டு பேரும் அனிஷ்டமாகவே வந்து பிறந்தோம்.
ஆத்தாடி ஆத்தோ.
இறைவனுடைய அருளால இந்த நாகலோக பட்டணத்திற்கு எட்டு பேரும் பிறவி செஞ்சோம்.
ஆமா.
அதனால ஏ அம்மா, என்ன நம்ம எட்டு பேரையும் படைத்தது பகவானான சாட்சாதி சிவபெருமான்.
சரி. ஏக்கா ஏக்கா என்ன உனக்கு ஒரு ஊருக்கு செடி கொடுக்க ஆள் இருக்கு உனக்கு இல்ல?
நான் திருநெல்வேலியில சொல்லிவிட்டேன் வந்துச்சு.
ஏக்கா சொல்லு தாயி.
என்னக்கா? அப்ப எட்டு பேரும் ஆண்டவனை பார்க்க எங்க வருகிறாள் தெரியுமா?
எங்க?
என் அட்டமா காளியர்கள் எட்டு பேர் எப்படி புறப்படுவா பாருங்க.
எப்படி?
வண்ண வண்ண பட்டு கட்டி வெடிவழகி புறப்படுவாள்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.